உண்டால் அம்மை உலகம் என்ற சங்க இலக்கியத்தில் எந்த குழியில் அந்த கம்பம் நடப்பட வேண்டுமோ இறங்குகிறவர்களாலும் இறங்கி வரக்கூடியவர்களாலும் தான்.
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழை உயிரை நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. மனோகரமான மலையாள மண்ணில் திருச்சூரில் மகாதேவன் என்பது சுவாமியின் பெயர். கோவில் கொடியேற்று விழாவிற்கு நூற்றி எட்டு யானைகள் அணிவகுக்க தலைமை தாங்கி வருகிற யானையினுடைய தும்பிக்கை அந்த கொடிக்கம்பத்தை சுமந்து வரும். எந்த குழியில் அந்த கம்பம் நடப்பட வேண்டுமோ அந்த குழிக்கருகே யானை வந்துவிட்டது. அரகர மகாதேவா என்று பக்தர்கள் கோஷமும் விண்ணும் மண்ணும் அதிரை எழுப்புகிறார்கள். ஆனால் அந்த யானை அந்த கம்பத்தை அந்த குழியில் நடவில்லை, அசைவற்று நிற்கிறது. பாகன் கத்துகிறான், யானைக்கு தெரிந்த மொழியில் பேசுகிறான், அங்குசத்தால் குத்துகிறான், குருதி கொட்டுகிறது, யானை அசையவில்லை, ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று மக்கள் வேதனையில் தவித்தார்கள். அப்பொழுது கோவிலின் தலைமை குருக்கள் யானைக்கு அருகில் வந்து, ஏன் நீ திருச்சூர் பூரத்தை தகர்க்க நினைக்கிறாய் என்று யானை கடிந்து கொண்டு அந்த குழியை உற்று பார்த்தார். அந்த குழிக்குள்ளே ஒரு பூனை விழுந்து கிடக்கிறது. இந்த யானை அந்த கம்பத்தை நட்டால் பூனை இறந்து போய்விடும் என்பது யானைக்கு புரிகிறது. யானைக்கு இந்த கண்ணோட்டம் இருக்கிறது. கண்ணோட்டம் என்பது இரக்கம். அது மட்டும் எல்லோருக்கும் வாய்த்து விட்டால் இந்த உலகம் சொர்க்கமாகிவிடும். கண்ணோட்டம் என்னும் கழிவரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. இப்படி இறங்குகிறவர்களால், இறங்குகிற இதயம் இருப்பவர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உண்டால் அம்மை உலகம் என்று சங்க இலக்கியத்தில் நலங்கிள்ளி மன்னன் சொல்லுகிறான். அதுதான் உலகம். இறங்குகிறவர்களாலும் இறங்கி வரக்கூடியவர்களாலும் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இரக்கம் உங்களுக்கும் எனக்கும் சொந்தமாகட்டும். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.